ஹலோ வியூவர்ஸ், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி பந்துவீச்சு துறை சிறப்பாக இல்லை. குறிப்பாக வேக பந்து வீச்சு துறையில் ஹர்ஷித் சிங், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் மட்டுமே வந்து இருக்கின்றார்கள். இதில் ஹர்ஷித் ராணா மற்றும் பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் இதுவரை ஒருநாள் ஃபார்மேட்டில் தங்களது ஃபார்மை நிரூபிக்கவில்லை. எப்போதாவது ஒரு முறை மட்டுமே சிறப்பாக பந்து வீசுகிறார்கள். மேலும் தொடர்ச்சியாக அதிக ரன்களை வந்து பார்த்திங்கன்னா கசியவிடும் பவுலராக இவர்கள் இருக்கும்போது இருவரையும் பிளேயிங் பதினொன்னில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்ததாக வேண்டிய கட்டாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. பதினைந்து பேர் கொண்ட அணி பட்டியலை தேர்வு செய்திருப்பதனால பிசிசிஐ கடும் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக சமீப காலமாகவே தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தேர்வு செய்யும் அணிகள் தரமாக இல்லை என்ற விமர்சனம் பிசிசிஐ வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழ துவங்கியுள்ளது. இந்திய அணியை பொறுத்தவரை எப்போதுமே சீனியர்களில் இருந்து இளம் வீரர்களிடம் அணி செல்லும் போது சில சீனியர்களையும் இள அணியில் வைத்திருப்பார்கள். படிப்படியாக தான் சீனியர்களை ஓரம் கட்டுவார்கள். ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி நடக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக சீனியர்களை வந்து பார்த்திங்கன்னா ஓரம் கட்டிவிட்டு முழுக்க முழுக்க இளம் வீரர்களை விளையாட வைத்து வருகின்றார்கள். இதுதான் டெஸ்ட் ஃபார்மேட்டில் தொடர் தோல்விக்கான காரணமாக பார்க்கப்படுகிறது. தற்போது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலும் பந்துவீச்சு படையில் சீனியர்களை வந்து பார்த்திங்கன்னா புறக்கணித்ததால் தான் முன்னூற்றி ஐம்பத்தெட்டு ரன்கள் இலக்கையும் தென்னாப்பிரிக்க அணி சேஸ் செய்திருப்பதாக பிசிசிஐ கடும் அதிருப்தியில் இருக்கிறதா. கடந்த சில மாதங்களாகவே உள்ளூர் தொடர்களில் முகமது ஷமி தொடர்ச்சியாக அபாரமாக பந்து வீசி வருகிறார். ஆனால் அவரை தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் சேர்க்கவில்லை. மேலும் ஒரு நாள் தொடரிலும் அவரை சேர்க்கவில்லை. பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா ஆகியோர் அதிக ரன்களை வந்து பார்த்திங்கன்னா கசிய விடுவார்கள் என தெரிந்தும் இவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் என மொத்தமே மூன்று பவுலர்களை மட்டுமே அணியில் சேர்த்துள்ளனர். மேலும் மூன்று விக்கெட் கீப்பர்களை தேர்வு செய்திருப்பதும் பிசிசிஐ மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே கேப்டன் கே எல் ராகுல் விக்கெட் கீப்பராக இருக்கிறார். இதில் துருவ் ஜுரேல், ரிஷப் பந்த் ஆகியோரையும் விக்கெட் கீப்பர்களாக சேர்த்துள்ளனர். இப்படி இரண்டு முழு நேர பேட்டர்கள் இருக்கும் போதும் கூடுதலாக திலக் வர்மாவையும் சேர்த்துள்ளனர். இதற்கு பதில் ஒரு முழு நேர பவுலரை சேர்த்திருக்கலாம். அதாவது நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய சீனியர் முகமது சமியை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருக்கலாம் என பிசிசிஐ வந்து கருதுகிறது. அதாவது ஹர்ஷித் ராணாவுக்கு மாற்றாக நிதிஷ் ரெட்டியையும் பிரசித் கிருஷ்ணாவுக்கு மாற்றாக முகமது சமியையும் பிளேயிங் லெவனில் சேர்த்திருந்தால் இரண்டாவது போட்டியில் தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்திருக்க முடியாது என பிசிசிஐ நம்புகிறதா. நிதிஷ் ரெட்டியால் கடைசி சில ஓவர்களில் அதிரடியாக ஆட முடியும். ஜடேஜா இருபத்தி ஏழு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்களையும் வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பந்துகளில் ஒரு ரன்னையும் எடுத்தனர். அதாவது இருவரும் சேர்ந்து முப்பத்தைந்து பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்களில் தான் வந்து எடுத்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
இதே வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ் ரெட்டி இருந்திருந்தால் முப்பத்தைந்து பந்துகளில் ஐம்பது ரன்களுக்கு மேல் எடுத்திருக்க முடியும். இதனால் தவறான அணி தேர்வு தான் தோல்விக்கு முக்கிய காரணம் என பிசிசிஐ கருதுகிறதாம். ஆகையால் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுக்குழு தலைவரை மாற்றவும் அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா புது தேர்வுக்குழு தலைவராக ரவி சாஸ்திரியை தேர்வு செய்ய வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.